நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, சாபத்தால் சரிந்த திமுக வாக்கு, ஆதாரத்தை வெளியிட்ட அண்ணாமலை. அண்ணாமலை என்ன ஆதாரம் வெளியிட்டிருக்காரு அப்படின்றத போக போக பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக இந்த போஸ்டரை பாருங்களேன். சமூக வலைதளத்தில் இந்த போஸ்டர் அதிகமாக சுத்திக்கிட்டு இருக்குது. இது உண்மையா பொய்யா நீங்களே சொல்லணும் என்பதற்காக தான் இந்த போஸ்டரை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்த போஸ்டர்ல அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரர் வந்து என்ன பதிந்திருக்கின்றார் என்று கேட்டால், நாற்பது ஆண்டு காலமாக எங்கே வந்து தீபம் ஏற்றுவார்களோ அந்த இடத்தெல்லாம் விட்டுட்டு அவங்க நில அளவை கல் இருக்குல்ல, அந்த நில அளவை கல்லை வந்து தீபத்தூண் என்று சொல்லிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த நில அளவு கல்லுக்கு மேலே கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லிட்டு கலவரத்தை ஏற்படுத்த பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாற்பது ஆண்டு காலமாக எங்கே விளக்கேற்றினாங்க, இன்னைக்கு எங்க விளக்கேற்ற சொல்றாங்க thiruparankundram மலை மீது அப்படின்றத பதிந்திருக்கிறாரு. இது உண்மையா பொய்யான்னு நீங்க சொல்லுங்க. ஆனா இந்த போஸ்டருக்கு கீழே நான் போய் கமெண்ட்ஸை படிச்சு பார்த்தேன். அங்க சகோதரா, நீங்க நாற்பது ஆண்டு கால வரலாறு சொல்றீங்க, ஆனா நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்பாக எங்க விளக்கேத்தினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அன்றையிலிருந்து நீங்க சொல்ற நாற்பது ஆண்டு காலம் சொல்றீங்களா, அன்னைக்கு வரைக்கும் எங்க விளக்கேற்றிருக்காங்க பாருங்க. அது மட்டும் கிடையாது, எங்கேயாவது நில அளவை கல்லை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ ஹைட்டுக்கு நடுவாங்களா, அவ்வளோ கலை நுணுக்கத்துடன் செய்வாங்களா, இல்லை இதுதான் வந்து தீபத்தூண் என்று வேற கல்வெட்டு பொறிப்பாங்களா? ஏங்கய்யா உருட்டுறது சரியா அறிவியல் பூர்வமாக யதார்த்தமாக கடந்த காலங்கள் எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிவிட்டு வரலாற்று பூர்வமாக உருட்ட மாட்டீங்களா? உங்களுக்கு எது நியாயம் என்று தோன்றுதோ அதையே பற்றி பேசிக்கிட்டு இருப்பீங்களா? நாற்பது ஆண்டு காலமாக ஏன் அங்க வழுக்கேத்தினாங்க? ஆண்டாண்டு காலமாக தீபத்தூண்ல தானே ஏத்திட்டு இருந்தாங்க. நாற்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு மட்டும் ஏன் அந்த இடத்துல போய் வழுக்கேத்தினாங்க? அதனுடைய கடந்த கால வரலாறை பேசு, யாரால இடம் மாறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமிய தோழருக்கு பல பேர் கமெண்ட் செய்திட்டு இருக்காங்க. சில இஸ்லாமிய தோழர்களாக இருக்கலாம், இல்லை நடுநிலைவாதி என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகின்றவங்க, இல்லை திமுகவில் இருக்கக்கூடிய இன்னும் சில பேர் வந்து என்ன கமெண்ட் செய்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த பார், நம்ம தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்கள் குறைவாக தான் இருக்கிறாங்க, அவங்க தான் உரிமைக்காக போராடணும். ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லிவிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவீங்களா? சிறுபான்மையை பெரும்பான்மை காப்பாற்றணுமா, இல்லை சிறுபான்மை பெரும்பான்மையை காப்பாற்றணுமா? பெரும்பான்மை நம்ம காப்பாற்றும் என்ற நம்பிக்கையில தானே அவன் நிம்மதியாக தொழில் செய்யறான், நிம்மதியாக வாழறான். அப்போ மலையை அடிப்படையாக வச்சு நீங்க நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு கலவரத்தை ஏற்ப ஏற்படுத்தலாமா? இல்லை கலவரத்தை ஏற்படுத்துற மாதிரி நீங்க நடந்துக்கலாமா? சர்ச்சையை கிளப்பலாமா?
ஏன் இந்த அரசாங்கத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் செய்கிறாங்க. அதுக்கு கீழே இன்னும் சில பேர் என்ன பதிலளித்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு கிறிஸ்துவனா இருந்தாலும் சரி, ஒரு இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, இந்த அரசாங்கம் நமக்காக நிற்கும், நம்ம அது காப்பாற்றும், நமக்காக வாதாடும் அப்படின்னு ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு கிறிஸ்துவனும் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதி கொண்டு அவன் வேலையை பார்க்க போயிடுறான். ஏன் அரசாங்கத்தின் மீது அவன் நம்பிக்கை வைக்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது, கடந்த காலங்களில் எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் கிறிஸ்துவனுக்கு பின்னாடியும் இஸ்லாமியனுக்கு பின்னாடியும் நின்று இருக்குது. அந்த இஸ்லாமின் மீதும் கிறிஸ்துவன் மீதும் துரும்பு கூட விழாத அளவுக்கு அரசாங்கமானது காப்பாற்றி இருக்கிறது. அவன் சர்ச்சையே கிளப்பினாலும் சரி, அவன் செஞ்சதுதான் சரி என்று நீதிமன்றம் வரைக்கும் போய் முட்டு கொடுத்திருக்குது. அதோட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க போனா கூட ஆட்சியாளர்கள் குறுக்கிட்டு, யோ அவன் செஞ்சது தப்பு இல்லையா, மூடிக்கிட்டு போயா என்று உத்தரவு போட்டிருக்கின்றார்கள். ஸோ எல்லா விதத்திலும் சரி சிறுபான்மையரை இந்த அரசாங்கம் காப்பாற்றுகிறது, அவனுக்காக வாதாடுகிறது. ஆனால் தமிழகத்தில் ஆண்ட எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இந்துக்கள் என்ற பெரும்பான்மை இருக்கக்கூடிய மக்கள் பின்னாடி நின்று இருக்குதா? அவனுக்காக வாதாடி இருக்குதா? அவனுக்காக களத்துல நின்று இருக்குதா? அப்போ அரசாங்கம் எல்லாரையும் ஒரே கண்ணோட்டத்துன்னு பார்க்கணும். எல்லோருக்கும் மாணவர்களாக அரசாங்கத்தில் இருக்கிறவங்க இருக்கணும். ஆனா ஒருத்தருக்காக மெனக்கிடுவதும் இன்னொருத்தரை டீல்ல விடுவதும் சரியானதாக இருக்குமா? இந்த அரசாங்கம் இந்துக்கள் பக்கம் நிக்கல. அதனால் நம்முடைய உரிமையை நாம தான் போராடி பெற வேண்டும் என்பதற்காக பெரும்பான்மையாகவே இருந்தாலும் நீதிமன்றம் வரைக்கும் போகின்றான். அதனால தான் ஆண்டாண்டு காலமாக எங்க தீபம் ஏத்தணுமோ அங்க ஏற்றித்தான் ஆக வேண்டும். காலங்கள் கடந்து விட்டது. இனிமேலும் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய உரிமைக்காக தானே போராடுறான். இஸ்லாமியனா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவனா இருந்தாலும் சரி, அவனவன உரிமைக்காக தானே போராடுறான். அப்ப நான் என்னுடைய உரிமைக்காக போராடணுமா இல்லையா? எனக்காக இந்த அறநிலையத்துறை இருக்கிறது. ஆனால் இந்த அறநிலையத்துறையானது எனக்கானவற்றை செய்யுதா? இல்ல, என்னை அழிக்கிற வேலையை தான் பார்க்குது. அதனால நீதிமன்றம் வரைக்கும் நான் போய் என்னுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டியிருக்குது. எனக்காக அரசாங்கம் களத்தில் இறங்கினா நான் ஏன் நீதிமன்றம் வரைக்கும் போறேன்? இஸ்லாமியனுக்கும் கிறிஸ்துவனுக்கும் நீதிமன்றம் வரைக்கும் போகின்ற அரசாங்கம் எனக்காக போலையே. அதனால இஸ்லாமியனும் கிறிஸ்துவனும் நிம்மதியா வீட்டில் இருக்கிறான், தொழிலை பார்க்கறான். நான் பதட்டம் அடைகின்றேன். எங்கே என்னுடைய வழிபாட்டு உரிமை போகுமோ, இல்லை என்னுடைய வேலை வாய்ப்பு உரிமை போகுமோ, என்னுடைய இருப்பிட உரிமை போகுமோ என்று அச்சப்படுகின்றோம் பெரும்பான்மையாக இருந்தாலும். ஸோ அதனால் நீதிமன்றமானது எங்களுக்கான நீதியை வழங்கியிருப்பது போல தெரியுது. அதனால இந்த கார்த்திகை திருநாளில் தீப தூணில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அப்படின்னு அந்த இஸ்லாமிய தோழருக்கு சமூக வலைத்தளத்துல பதிலளிச்சிருக்கிறாங்க நம்ம இந்து நம்பிக்கை கொண்டவர்கள் இந்துக்கள். ஸோ இந்த மாதிரி சமூக வலைத்தளத்துல போடப்படுகின்ற போஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொல்றது உண்மை, நீ சொல்றது உண்மை, என் பக்க நியாயம் உன் பக்க நியாயம் அப்படின்னு சொல்ற ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறாங்க சமூக வலைத்தளத்துல.
இது யார் பக்கம் நியாயம் என்பதை மீண்டும் நீதிமன்றம் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன். ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்பாக thiruparankundram மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றலாம் தீபத்தூண்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம சிக்கந்தர் தர்காவுக்கும் தீபத்தூணுக்கும் இடையில ஐம்பது மீட்டர் இடைவெளி இருக்குது. அந்த தர்காவுக்கு போகின்ற வழியும் அந்த தர்கா மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமான நிலப்பகுதி. மற்ற எல்லாமே வந்து முருகனுக்கான மலை என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. யார் யாருக்கு என்னென்ன ப்ராப்பர்ட்டி என்று தெள்ள தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது சிக்கந்தர் தர்காவிலிருந்து ஐம்பது மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல ஏன் தீபம் ஏற்றக்கூடாது, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் கேள்வி கேட்டு நீங்க தீபம் ஏற்றிக்கொள்ளுங்க அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார். இப்ப இந்து அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இந்துக்களுக்காக தானே இந்து அறநிலையத்துறை இருக்கிறது. ஆனா திருப்பரங்குன்றத்தினுடைய இந்து அறநிலையத்துறை இல்ல அந்த கோயிலினுடைய செயல் அலுவலரை பொறுத்த வரைக்கும் நேரா மேல்முறையீடு போய் செஞ்சிருக்கிறாரு. ஆஹா, நீங்க வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்லிவிட்டீங்க, ஆனா அது சர்ச்சையாகும் போல இருக்குது, கலவரமாகும் போல இருக்குது, அதனால அங்க வந்து தீபம் ஏற்றக்கூடாது, ஆண்டாண்டு காலமாக எங்க தீபம் ஏற்றுமோ அங்கதான் தீபம் ஏற்ற வேண்டும், உடனடியாக மதுரை உயர்நீதிமன்ற கிளை வழங்கியிருக்கின்ற தீர்ப்புக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு செயல் அலுவலரே போயிட்டு பாத்தீங்கன்னா மேல்முறை செஞ்சிருக்கிறார். உண்மையா இஸ்லாமியர்கள் பாதிப்படைந்தார்களோ இல்ல இஸ்லாமியருடைய நம்பிக்கைக்கு எதிராக இந்த தீபத்தூண்ல வந்து பாத்தீங்கன்னா தீபம் ஏற்றுவது இருந்தா அவங்க தான் போயிருக்கணும். இல்ல ஒரு அரசியல் கட்சி கூட போயிருக்கலாம். ஏப்பா நாங்க ஆளுங்கட்சியா இருக்கிறோம்பா, நாங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் அமைதியா இருக்கணும், thiruparankundram என்பது பாத்தீங்கன்னா அனைவருக்கும் சொந்தமானது, அங்கன்னா இந்துக்கள் மட்டுமா வாழறாங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அதனால ஒரு அரசியல் கட்சிக்கு பொறுப்பு இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் கட்சி போயிட்டு thiruparankundram மலையில் இருக்கக்கூடிய தீப தூண்ல வந்து தீபம் ஏற்றக்கூடாது, அந்த தீர்ப்புக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு போயிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியே போய் மேல்முறையீடு செய்யறார். இது இந்து அறநிலையத்துறையினுடைய சட்டத்துக்கே எதிரானது. இந்து அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுடைய நம்பிக்கைக்கு குறுக்கே வரக்கூடாது. அதே மாதிரி கோயில் சொத்தை வந்து பாத்தீங்கன்னா பராமரிக்கணும், பாதுகாக்கணும். ரெண்டாவது விழாக்கள் நடத்தணும், புனர் பூசைகள் செய்கின்ற போது அதுக்கு உறுதுணையா இருக்கணும். கோயில் பணத்தை எடுத்து செலவு பண்ணக்கூடாது, ஆனா ஒழுங்கா செலவழிக்கிறாங்களா அப்படின்னு கண்காணிக்கணும். இப்படி இந்து அறநிலையத்துறை என்பது இந்து மதத்தை வளர்ப்பதற்காக இருக்கணும், இந்து பழக்க வழக்கங்களை வந்து கடைபிடிப்பதற்கு உறுதுணையாக இருக்கணும். ஆண்டாண்டு காலம் அந்த பாரம்பரியத்தை அப்படியே பின்தொடர்கின்ற மாதிரி செய்யணும் இந்த இந்து அறநிலையத்துறை. ஆனா ஒரு இந்து அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு செயல் அலுவலரே போய் மேல்முறையீடு செய்யறாரு. ஆண்டாண்டு காலம் அங்க நாங்க ஏத்த மாட்டோங்க, இன்னைக்கு மட்டும் ஏத்த சொல்றீங்களே, முதல்ல அந்த தீர்ப்புக்கு தடை விதிங்க அப்படின்னு இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியே போய் மேல்முறையீடு செய்யறாருன்னா இந்த அதிகாரிக்கு பின்னாடி யார் இருக்குது? திமுக இருக்குது. அதுதான் அண்ணாமலை சொல்றாரு, இந்த அறநிலையத்துறையானது கோயிலுடைய சொத்துக்களை பாதுகாக்கணும். கோயிலுடைய சொத்துக்களை பாதுகாப்பது கிடையாது, கோயிலுடைய சொத்துக்களை முறைகேடாக ஆட்டையா போட்டுறாங்க, கோயில் பணத்தை கூட முறைகேடாக பயன்படுத்துறாங்க. அது மட்டும் கிடையாது, இங்க இந்த அறநிலையத்துறை இருக்கக்கூடிய அலுவலர்களை பொறுத்த வரைக்கும் கோயில் பணத்தை எடுத்து என்னென்னவோ பண்றாங்க. ஆனா இப்போ மிக முக்கியமான ஒரு கூத்து நடந்திருக்குது. அந்த கூத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அறநிலையத்துறைக்கு ஆதரவாக தீர்ப்பு வந்திருக்கிறது. ஆனா அந்த தீர்ப்பை எதிர்த்து ஒரு செயல் அலுவலரே போய் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறார். அதே மாதிரி இந்துக்களுடைய பாரம்பரியத்தை வளர்க்க வேண்டிய கோயில் உண்டியில வரக்கூடிய காசு எடுத்துக்கிட்டு நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காரு. இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய காசு, இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரி, ஏன் அந்த அதிகாரியை பற்றி அண்ணாமலை அதிகமா பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிகாரி அந்த துறையில வேலை பார்ப்பதனால கோயில் உண்டியில் இருந்துதான் அவருக்கு சம்பளம் தராங்க. அப்போ கோயில்ல விழக்கூடிய இந்துக்களுடைய பணத்திலேயே சம்பளம் வாங்கின்னு இந்துக்களுக்கு எதிராகவே நீதிமன்றத்தை நாடுகின்றார் இந்த செயல் அலுவலர். இதை திமுக தான் வந்து பாத்தீங்கன்னா திசை திருப்புது அப்படின்றது அண்ணாமலையுடைய கூற்றா இருக்குதுங்க. ஆனா அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா இந்த அறநிலையத்துறையுடைய செயல்பாடுகளையும் மேல்முறையீடு போயிருக்கு இல்லையா, அந்த விஷயத்தையும் கண்டித்து இருக்கின்றார். இப்படி கண்டித்து இருக்கிற இந்த தருணத்துல கீழே கமெண்ட்ஸை போய் நம்ம படிச்சு பார்த்தோம். அப்படி படிச்சு பார்க்கின்ற பொழுது பல பேர் திமுக அரசாங்கத்தை சாபம் விட்டு கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. ஏம்பா நம்ம தமிழகத்துல எத்தனை கிறிஸ்துவர்கள் இருப்பாங்க, எத்தனை இஸ்லாமியர் இருப்பாங்க, அதை விட இந்துக்கள் அதிகமாக தானே இருப்பாங்க. அப்போ இந்துக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக திமுக அரசாங்கம் செயல்படுதே, இந்துக்களுடைய சாபம் சும்மா விடுமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்துக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம தலைப்பிலே போட்டோம், சாபத்தால் சரிந்த திமுக வாக்கு வங்கி. அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அறநிலையத்துறையினுடைய தவறான செயல்பாடுகளை சுட்டி காட்டுறதுனாலதான் இந்துக்கள் திமுக அரசாங்கத்துக்கு சாபம் விடுற விஷயமே நம்மளுக்கு தெரிஞ்சுது. அதனால்தான் அண்ணாமலை வெளியிட்ட ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருந்தோம். உண்மையாகவே இந்துக்கள் சாபம் விடுறாங்களா, அதன் மூலமாக வாக்கு வங்கி குறைந்திருக்குதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, உண்மையா திமுக எதிராக இந்துக்கள் களமாட ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக வலைத்தளத்துல இந்துக்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கத்தை கழுவி கழுவி ஊத்துறாங்க. ஐந்து ஆண்டு காலமாக ஆட்சியில் இருக்குது, ஏற்கனவே ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனா இப்போ கோயிலுடைய நம்பிக்கைக்கு எதிராக இந்த அறநிலையத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மேல்முறையீட்டுக்கு போனதுக்கு காரணம் திமுகவுடைய அழுத்தம் தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். அதனால திமுக மீது தான் இந்த கோபமானது திரும்பி இருக்கிறது. அந்த செயல் அலுவலர் மீது கூட கோபம் இல்லை, இந்த அறநிலையத்துறை மீது கூட கோபம் இல்லை, சேகர் பாபு மீது கோபம் போயிருக்குது, ரெண்டாவது திமுக மீது கோபம் போயிருக்கிறது. உங்க எல்லாருக்கும் தெரியும், இதே thiruparankundramத்துல தான் வந்து முருகன் மாநாடு நடந்தது. அந்த முருகன் மாநாட்டுக்கு வாங்க அப்படின்னு யாரும் டிவியில விளம்பரம் பண்ணல. ஆனா எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க.
அதுலேயே வந்தவங்களுக்கு காசு கொடுத்தாங்களா? கிடையாது. இல்லை வேன் ஏதாவது ஏற்பாடு பண்ணாங்களா? கிடையாது. அவங்களா வேன் வச்சாங்க, அவங்களா லாரியை பிடிச்சாங்க, அவங்களா பஸ்ஸில் ஏறினாங்க, அவங்களா கார் எடுத்து வந்தாங்க, அவங்களா ஸ்கூட்டர் எடுத்து வந்தாங்க, thiruparankundram வந்தாங்க, முருகனை தரிசித்தாங்க, மாநாடை சிறப்பித்தாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தது, எந்தவித அசம்பாவிதமும் இல்லை. ஸோ எனக்கு தெரிந்து அந்த மாநாட்டை முருகனே ஒருங்கிணைத்த மாதிரி தான் தெரியுது. தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, எந்த குற்றச்சாட்டும் இல்லைங்க. அழகா அத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, மாநாடை பார்த்தாங்க, போயிட்டாங்க. அதனால திருப்பரங்குன்றமானது திமுகவுக்கு எதிராக மாறி இருக்குது. தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதற்கு எதிராக திமுக தான் அரசாங்க அதிகாரியை நிர்பந்தித்து மேல்முறையீட்டுக்கு போக சொல்லியிருக்குது. எல்லாம் போயிருக்க மாட்டாங்க. ஏற்கனவே இந்து விரோத கட்சி திமுக என்ற ஒரு பிம்பம் இருக்கின்ற காரணத்தினால்தான் நாடாளுமன்ற தேர்தலே வந்து திமுக இருபத்தாறு சதவீதம் தான் வாக்கு வாங்குச்சு. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி புதுமை பெண் திட்டத்துல புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. நான் முதல்வன் திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு ஆயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் இல்லாம தமிழ் புதல்வன் திட்டத்துல ஒரு ஆயிரம் ரூபாய் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட ஆயிரம் ரூபாயை கொட்டி கொடுத்தாங்க. ரெண்டாவது தேர்தல் நேரத்துல ஓட்டு போறதுக்கு பணம் கொடுத்தாங்க. ஆனாலும் எல்லா தொகுதியிலும் வெற்றி பெற்றாலும் திமுக வாக்கு வங்கியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த அளவுக்கு வாக்கு வாங்கிருச்சோ, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எவ்வளவு வாக்கு வாங்கிருச்சோ அதை விட பன்மடங்கு குறைஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தஞ்சு சதவீதம், ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் இருபத்தி ஆறு சதவீதம் தான். தனித்து நின்ற அதிமுக இருபத்தி ரெண்டு சதவீதம், அத்தனை கூட்டணியுடன் நின்ற திமுக இருபத்தி ஆறு சதவீதம். அதனால இந்துக்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விழிப்படைய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இன்னைக்கு மேல்முறையீட்டுக்கு போனது திமுகவுக்கு சாபமா மாறி இருக்குது. கமான்ஸா எழுதி தள்ளுறாங்க, திமுகவை கழுவி கழுவி ஊத்துறாங்க. இந்த மாதிரி செய்யாதீங்க. கிறிஸ்துவர்களிடத்துல எப்படி நடந்துக்கிறீங்களோ, இஸ்லாமியர் இடத்துல எப்படி நடந்துக்கிறீங்களோ, அது மாதிரி இந்துக்களிடத்துலயும் நடந்துங்க. ஒரு அதிகாரி போனா கூட ஏங்க அந்த தூண்ல நீதிமன்றமானது தீபம் ஏற்ற சொல்லிடுச்சுன்னா காவல்துறையை வந்து பாதுகாப்பு கொடுத்து, ரெண்டாவது யாரு சர்ச்சையை கிளப்புறானோ அவனை கூப்பிட்டு உட்கார வச்சு, என்னையா உங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, நம்ம எல்லாம் அண்ணன் தம்பியா இருக்கிறோம், மாமா மச்சானா இருக்கிறோம், அந்த தூண்ல ஆண்டாண்டு காலமா தீபம் ஏத்துக்கிட்டு இருந்தாங்களா இல்லையா, அதுவும் முருகனுடைய முதல் படை வீடு, தொல்காப்பியத்திலே சொல்லப்பட்டிருக்குது. இப்படி பழமையான அவங்களுடைய பழக்க வழக்கத்தை கடைபிடிச்சா உங்களுக்கு என்னையா அப்படின்னு யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்மை நிலவரத்தை புரிய வைக்கணும். அப்படி பேசி புரிய வச்சு அண்ணன் தம்பியா எல்லாரும் ஒன்னா இருக்கணும். உன் விழாவை நீ கொண்டாடு, என் விழாவை நீ நான் கொண்டாடுறேன். இது வந்து தமிழர்களுடைய பூமி, முருகன் தமிழ் தெய்வம், நம்மளுக்குள்ளேயே அடிச்சுக்கலாமா? உன் முப்பாட்டன் பாட்டெல்லாம் இங்க பிறந்திருப்பான், இந்த முருகனை தான் வணங்கியிருப்பான், இன்னைக்கு மதம் மாறினதுனால நீ இது எதிர்க்கலாமா அப்படின்னு இஸ்லாமியர்கிட்ட பேசி புரிய வைக்க வேண்டியது அரசாங்கத்துடைய வேலை. ஆனா அதை விட்டுட்டு இப்ப இஸ்லாமியர்களை குளிர்விக்க வேண்டும், சிறுபான்மையினர் பக்கம் திமுக இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக அரசாங்க அலுவலரை நிர்பந்தித்து மேல்முறையீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டு தான் வருது. அதாவது பத்தியா, என்னதான் நீதிமன்றமான தீர்ப்பு வழங்கினாலும் திமுக நம்மளை கைவிடாது, அதனால தான் திமுக நம்மளுக்கு வேணும் அப்படின்னு இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னாடி இருப்பாங்கன்றதுக்காக மேல்முறையீடு பண்ணி விளம்பரப்படுத்தி ஆஹா எங்களுக்கு ஓட்டு போடுங்க என்ற ஒரு மறைமுகமான வேண்டுகோள் வைக்கிற மாதிரி இருக்குது. இப்படி மேல்முறையீட்டுக்கு போனது திமுகவுக்கு பெரும் பாதிப்பு தான். பெரும்பான்மை இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இதை ரசிக்கல. இது கண்டிப்பா திமுகவுக்கு வாக்குல பெரிய சரிவை ஏற்படுத்தும். நீங்க ஒன்னா பொறுத்திருந்து பாருங்க. பிரச்சனைக்கு முடிவு காண வேண்டும் என்றால் பத்து முறை இல்லை ஆயிரம் முறை கூட வந்து பாத்தீங்கன்னா சர்ச்சைக்குரிய இடத்துல வந்து தீபம் ஏற்றணுமா ஏற்றக்கூடாதா என்பதை யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறா, எவன் ஆதரவு தெரிவிக்கிறா, அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை மூலமாக தான் தீர்க்க முடியும், சட்டத்தின் மூலமாக முடிவு காண முடியாது அப்படின்றத திமுக செஞ்சிருக்கணும். செய்யாத காரணத்தினால்தான் இன்னைக்கு இந்து வாக்கு வங்கியானது உருவாகி போச்சு. கமாண்ட்ஸு கீழே திமுகவுக்கு எவன் ஓட்டு போடுறானோ உண்மையான இந்துவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்து எழுச்சியை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது திமுகவுக்கு பெரிய பின்னடைவை தரும். இன்னைக்கு செல்போனை பயன்படுத்தவ எவனுமே கிடையாது, எல்லாருமே செல்போனை பயன்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். சமூக வலைத்தளத்துல எந்த மாதிரியான செய்திகள் பரவுவது திமுகவுக்கு பெரிய பின்னடைவு என்று தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. எது சிறந்தது? ஆண்டாண்டு காலமாக கடைபிடிச்சு வந்த அந்த நடைமுறையை கடைபிடிக்கணுமா, இல்ல நாற்பது ஆண்டு காலமாக மாற்றி நம்ம தீபம் ஏற்றிருந்தோம் அங்க வந்து தீபம் ஏற்ற வேண்டுமா? உண்மையாகவே இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்களா? thiruparankundramத்துல என்ன நடக்குது? உங்க கருத்தையும் சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.